அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி மாவில் எப்படி பாஸ்தா பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவை ரோல் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கிறோங்க. நீங்கள் பண்ணுற ஷேப்ஸை வந்து கொஞ்சம் தின்னாக பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி வந்து ரெண்டு ஷேப் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியை கொதிச்ச அப்புறம் நம்ம பண்ண ஷேப்ஸ் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் பாயில் பண்ணுங்கள். இது இந்த பக்கம் பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த இது பாயில் ஆகிட்டு இருக்க அந்த டைமில் நம்ம இன்னொரு சைடு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் போடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கிறோங்க. சாப் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஒரு தக்காளி. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு முட்டையை இப்படி ஊற்றி கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் பாயில் பண்ண அந்த பாஸ்தா ஷேப்ஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அப்புறம் இந்த ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அரை ஸ்பூன் சில்லி சாஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் கால் ஸ்பூன் வந்து சோயா சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாயில் பண்ண பாஸ்தாஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு வேணும்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி பாஸ்தாலையும் போட்டிருக்கோம், ஸோ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் சூடாக சூப்பரான ஹெல்த்தியான பாஸ்தா ரெடி. சர்வ் பண்ணுங்கள். பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.